தலைவர் விஜய்க்கு இப்படி ஒரு தொண்டரா என ஆச்சரியப்பட வைக்கும் தொண்டர், காண்போரை நெகிழ்ச்சியடைய வைக்கும் வீடியோ. திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டது போதும் என்ற மனநிலைக்கு மக்கள் வர தொடங்கிவிட்டனர். திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கும் அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தலைவர் விஜய் தான் கடைசி நம்பிக்கையாக மக்கள் எண்ணி வருகின்றனர். 2026 தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் பல வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். தற்போது தலைவர் விஜய்க்கு இப்படி ஒரு தொண்டரா என ஆச்சரியப்படுத்தும் வகையில் வேண்டுதல் ஒன்றை நிகழ்த்தியுள்ளார் தொண்டர் ஒருவர். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே உள்ள செட்டிக்குளம் இந்திரா நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் தமிழக வெற்றிக் கழக கிளை செயலாளரான இசக்கியப்பன். இவர் 2026 தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என 3 கிலோ எடை மற்றும் 12 அடி நீளமுள்ள வேலை அலகு குத்தி நேர்த்திக்கடன் செய்துள்ளார். நெல்லையில் அமைந்துள்ள முத்தாரம்மன் கோயிலுக்கு ஊர்வலமாக சென்று அவருடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றியுள்ளார். தலைவர் விஜய்க்கு இப்படி ஒரு தொண்டரா என அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளார் இசக்கியப்பன். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.